எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். முதல்ல மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏன்னா இன்னைக்கு வட இந்தியா முழுக்க அமைச்சர்கள் வந்து அனுமார் தான் முதல்ல நிலாவை தொட்டாரு, மாட்டு கோமியத்துல கேன்சருக்கு வந்து மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு அமைச்சர் வந்து படி தூத்துக்குடி அப்படின்ற நிகழ்வுக்கு வந்து வாழ்த்துறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆரோக்கியமான வரப்பிரசாதம்னு உங்களுக்கு இப்ப புரியாது, எங்களை மாதிரி 7-70 வயசானதுக்கு அப்புறம் புரியும். இங்க பேசுறது கொஞ்சம் தயக்கம் தான். எப்பயும் இந்த ஓவர்சீஸ் மேட்ச் கிரிக்கெட் மேட்சுக்கு போனா புது பால் எப்படி வருதுன்னு தெரியாம ஃபர்ஸ்ட் ஏதாவது புது பேட்ஸ்மேன் இறக்கி விட்டுருவாங்க, போய் அவுட் ஆயிட்டு வா அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம்னு. பெரிய பேச்சாளுமைகள். எப்ப சார் இதெல்லாம் படிக்கிறீங்க, இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்ப தூங்குவீங்க சாப்பிடுவீங்கன்னு கேட்கற மாதிரி அண்ணன் சுகுணா திவாகர் அவர்கள் இருக்காங்க. தமிழன் பிரச்சனை கேட்கவே தேவையில்லை, ஏன்னா சிரிச்சுட்டு தானே இருந்தேன், என்ன ஆலங்கட்டி மலை மாதிரி பொழிஞ்சிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சாற்றல் உடையவர். அடுத்த பேச்சாளர் சொல்லணும்னா கடைசியா உங்க வயசு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி திட்டு வாங்கினதான் ஞாபகம் இருக்கு அப்பா கிட்ட. ஏன்டா 10ஆம் கிளாஸ் படிக்கிற எருமாடு வயசாச்சு, உன்னோட 3 வயசு சின்ன பொண்ணு எவ்வளவு அழகா படிக்குது பேசுது பத்தியா, அந்த வசைப்பாடல்ல தினமும் எனக்கு நினைவூட்டிட்டு இருக்கிற தோழர் மதிவதினி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பேசுறது அப்படின்னா அதற்கான உற்சாகத்தை வந்து நான் இங்க இருந்தா எடுக்கிறேன். ஏன்னா நான் வந்து சென்னை புத்தக கண்காட்சி மட்டும் கிடையாது, ஹைதராபாத், பெங்களூர், டெல்லி எல்லா இடத்துலையும் போயிருக்கேன். எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டில் வர அளவுக்கு கூட்டத்தை பார்ப்பதே கிடையாது. அதுவும் அங்க எல்லா இடத்துலையும் தலைநகரத்துல மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடக்கும். இங்க தலைநகரத்துல இருந்து 650 கிலோமீட்டர் தொலைவிலும் 6வது நாள் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து எவ்வளவு பெரிய இதுதான். ஒரு சமூகம், உலகத்திலே ஒரே ஒரு சமூகம், ஒரு தத்துவ ஞானிக்கு 133 அடியில செலவச்ச சமூகம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான். அப்ப இது ஏன் புத்தக திருவிழா, புத்தக கண்காட்சின்னு சொல்லலாம். என் அமெரிக்கால ஒரு நண்பர் கேட்டார், எப்பா வைக்கிறதுன்னு பேர் வைக்கிறது என்ன வேணாலும் வைப்பீங்களா? ஒண்ணும் கிடையாது. இதே ஊரில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் மாதா கோயிலுக்கும் எவ்வளவு கூட்டம் வருகிறதோ அதே அளவுக்கு இங்கேயே கூட்டம் வருது இல்லை. அப்ப இதுவும் திருவிழா தானே. கோயில் பண்டிகைகள் திருவிழானா புத்தகத்தை கொண்டாடும் இந்த சமூகம் இதுவும் திருவிழா தான். சரி, நான் நிறைய ஏதோ ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா உங்களெல்லாம் பார்த்தோன்னே இல்ல இல்ல நம்ம மனம் விட்டு வேற பேசலாம், பெரியவர்கள்ட்ட பேசுற மாதிரி பேசணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றது வந்துட்டேன். சமூக நீதி அப்படின்னா வந்து அதான் ஏற்கனவே சுகுணா திவாகர் அவர்கள் சொன்ன மாதிரி நாங்க பேச நினைச்சாலும் பாதி அவரே பேசிட்டு போயிட்டாரு. அதனாலதான் எல்லா விழாலையும் அவரை கடைசியா பேச வைப்பாங்க. அவர் பேசிட்டு போயிட்டாருன்னா அப்புறம் நாங்க என்ன பேசுறது? அதனால புதுசா நம்ம ஒன்று ட்ரை பண்ணுவோம். அவர் கை தூக்க சொன்னார்ல, நான் சில விஷயங்களை கை தூக்க சொல்றேன். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பிளாஷ்பேக் போவோம், ஓகேவா? உங்கள எத்தனை பேருக்கு டைஃபாய்டு வந்திருக்கு? டைஃபாய்டு கொஞ்சம் கொஞ்சம் தூக்குறீங்க. எத்தனை பேருக்கு ஜாண்டிஸ் வந்திருக்கு? ஓகேவா? எத்தனை பேர்த்துக்கு அம்மா போட்டிருக்கு சின்ன வயசுல? நிறைய பேர்த்துக்கு போட்டிருக்கு. கரெக்டா? எல்லாரும் இப்ப ஆரோக்கியமா தான் இருக்கிறீங்க. எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாடுறீங்க, ஸ்கூலுக்கு வரீங்க, பல ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க. கரெக்டா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது ஒருத்தருக்கு அம்மா போட்டா 18 பட்டி 18 பட்டின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல சினிமாலாம். 18 பட்டிக்கு ஒரு உசுறு மிஞ்சாது. ஒரு காலரா வந்தா, ஒரு டைஃபாய்டு வந்தா, ஒரு அம்மா போட்டா 100 வருஷத்துக்கு முன்னாடி 18 பட்டியில 80% மக்கள் செத்து போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய கொரோனாவே வந்தா கூட ஒரு டோலோ 650 மாத்திரையை போட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியா விளையாட போயிடும். கரெக்டா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பேரை எழுதி காட்டினா, இங்க இத்தனை பேர் 300 பேர் இருக்கிறதா சொன்னாங்க இல்லையா? 300 பேர்ல 7% தோராயமாக ஒரு 21% பேருக்கு இது என் பேர் தான் அப்படின்னு அடையாளப்படுத்திக்க தெரியும். அதாவது எழுது படிக்கிறது புத்தகம்லாம் போடுறது கிடையாது. தாம் பேரை எழுதுறது, தாம் பேர் என்ன அப்படின்னு படிச்சா புரியறது 100ல 7 பேருக்கு தான் தெரியும். இன்னைக்கு எத்தனை பேரு, குறிப்பாக இந்தியாவிலேயே அதிகம் PhD பயில்வது தமிழ்நாட்டு பெண்மணிகள். நீங்கெல்லாம் தூத்துக்குடியில இருக்கீங்க, அதனால கடலை பார்த்துருப்பீங்க. எல்லாருமே கடல் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் கடல் பார்த்துருக்கீங்க, யாரும் கடல் பார்க்காதவங்க இல்லை. உங்க சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள் வேற ஊர்ல இருந்து வந்து கடல் பார்த்துருப்பாங்க. கரெக்டா? நிறைய பேர் கோயிலுக்கு வர்றது, சர்ச்சுக்கு வர்றது, அதுக்கு வர்றது, இதுக்கு வர்றதுன்னு டூரிஸ்டாவும் வந்திருப்பாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 80% மக்கள் அவங்க வாழ்நாள் முழுக்க கடலையே பார்க்காம இறந்து போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க வேற வேற நகரங்கள்ல வாழ்வாங்க. செல்வந்தர்கள் மட்டும்தான், பணம் இருக்கிறவங்க, பயங்கரமாக மிட்டாமராசா நிலம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் வந்து கடலையே பார்ப்பாங்க. நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுதா? ஒரு மனிதர் வாழ்நாள் முழுக்க கடலையே பார்க்காம இறந்து போறாரு அப்படிங்கறது நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது. கரெக்டா? கடல் அப்படிங்கிறது என்னையா, சேரு டேபிள் மாதிரி கடல் அப்படின்ற மாதிரியான சிந்தனையில இன்னைக்கு நம்ம வாழ்றோம். ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி கடலை பார்க்காமல் இறந்து போன மனிதர்கள் 100ல் 80 பேர் இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு இதெல்லாம் நம்மளுக்கு பெற்று தந்திருக்காங்க இல்லையா? அதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற 2 பேரை பற்றி தான் இங்க உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். இந்த 2 பேரை அறிமுகப்படுத்துறதுக்கு நான் ரெண்டுக்கும் குட்டி குட்டி கதை சொல்லிக்கிறேன். எங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஆய்வு பண்றோம். பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிலங்களை வந்து வெள்ளைக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு தந்தாங்க அப்படின்னு ஒரு 11 லட்சம் ஏக்கர் தந்திருக்காங்க. அந்த நிலம் அவங்கள்ட்ட இருந்து கையில இருந்து எல்லா கையில இருந்து போயிடுச்சு, எல்லாரும் புடுங்கிட்டாங்க.
அதற்கு எதிராக எல்லா கிராமத்திலையும் வட மாவட்டங்கள்ல போராட்டம் நடக்குது. நாங்க ஒவ்வொரு கிராமமா போய் ஆய்வு பண்ணிட்டே இருக்கோம். எந்த கிராமத்திலையும் வெற்றியெல்லாம் பெறல. ரொம்ப தொலைவுல ஒரு கிராமத்துல முத்துலட்சுமி அப்படின்ற ஒரு அம்மா 15 வருஷம் போராடி 10 ஏக்கர் நிலத்தை அந்த கிராமத்துக்கு வாங்கி தந்திருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், யாராலையுமே முடியலையே, ஒரு 76 வயசு இருக்கவங்க, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, அவங்க போராடி வாங்கி கொடுத்துருக்காங்களே எப்படின்னு தெரிஞ்சுக்க நாங்க போறோம். போன அன்னைக்கு அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஜுரம், தலைவலி, உட்காரவே முடியல. ஆனாலும் எந்திரிச்சு உட்காந்து 2 மணி நேரம் எங்களுக்கு எல்லாத்தையும் விளக்குறாங்க. ஒரு ப்ரொஃபசர் கூட எங்களுக்கு அப்படி விளக்குனது எல்லாம் அப்படி விளக்குறாங்க. நான் கேட்கிறேன், ஆயா நாங்க ஒன்றும் பெரிய விஐபி கிடையாது, இன்னைக்கு வரல அப்படின்னா உனக்கு உடம்பு சரியில்லை, நீ இன்னைக்கு தூங்கி இருக்கலாம், நான் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ வந்திருப்பேன்ல, ஏன் தூங்கல அப்படின்னு கேட்டேன். அந்த ஆயா சிரிச்சுக்கிட்டு, சட்டம் எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டாங்க. அம்பேத்கர். கரெக்ட். அம்பேத்கர் தூங்குறதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல. தெரியல ஆயா. ஏய் ஆயா கிட்ட வெக்கப்படாம சொல்லு அப்படின்னாங்க. இல்ல ஆயா நிஜமாலுமே எனக்கு தெரியாது, சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டேன். அம்பேத்கர் அமெரிக்காவில் ஒரு மாநாட்டுக்கு போனாராம். அங்க எல்லா தலைவர்களும் வந்தாங்களாம். மாநாடு 9 மணிக்கு முடிஞ்சிருச்சான். முடிஞ்சோடனே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பத்திரிகைக்காரங்க ஒவ்வொரு தலைவர் வீட்டுக்காக போறாங்க. 9 மணில இருந்து ஆரம்பிச்சு 9:15 ஒரு தலைவர், 9:30க்கு ஒரு தலைவர், 10 மணிக்கு ஒரு தலைவர், ஒவ்வொரு வீட்டுக்காக போறாங்க. எல்லா வீட்லயும் என்ன சொல்றாங்களா, ஐயா தூங்கிட்டாருங்க, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்றாங்க. எல்லா தலைவர்களையும் முடிச்சுட்டு 12, 12:30 மணிக்கு அம்பேத்கர் வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா இன்னும் விளக்க வச்சுட்டு அம்பேத்கர் படிச்சுட்டு எழுதிட்டு இருக்காராம். அப்ப பத்திரிகைக்காரங்க கேட்டாங்களா கண்ணு அம்பேத்கர் ஐயா கிட்ட, ஐயா எல்லா தலைவர்களும் தூங்கிட்டாங்க ஐயா, நீங்க மட்டும் ஏன் ஐயா தூங்கல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அம்பேத்கர் சொன்னாராம், அவங்களோட மக்கள்லாம் முழிச்சுக்கிட்டாங்க, அதனால அவங்களால தூங்க முடியுது, என் மக்கள் இன்னும் முழிச்சுக்கவே இல்லை, அதனால நான் முழிச்சிருந்து வேலை பார்க்கணும் அப்படின்னாங்க. இப்படி நம் தலைவர்கள் தூங்காத முழிச்சிருந்து வேலை பார்த்தனால தான் இந்த சமூக நீதி நம்மளுக்கு கிடைச்சது. இன்னொரு தலைவரை பற்றிய கதை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு இங்க இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு 13ல இருந்து 15 வயசுக்குள்ள இருக்கா எல்லாத்துக்கும், அந்த வயசுல இருக்கீங்க எல்லாரும். இப்பவே ஒரு புது விஷயத்தை கத்துக்க சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு. படிக்கிறதை தாண்டி ஒரு புது விஷயத்தை கத்துக்க சொன்னா ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கு. மண்டையை பிச்சுக்கிறோம், ஏ தினமும் பண்றதே பண்ணிட்டு போறேனே, எதுக்கு புதுசா இன்னொன்னு அப்படின்றது. ஆனா 90 வயசுல ஒருத்தர் இருக்காரு, 90 வயசு தாண்டிடுச்சு.
அவருக்கு உடல் உபாதைகள் இருக்கு, கிட்னி ஒழுங்கா வேலை பார்க்கல, அதனால டயாலிசிஸ், மேனுவலா ஒரு டயாலிசிஸ், அதாவது மூத்திர சட்டின்னு சொல்லுவாங்க, அதை பிடிச்சிட்டு நீங்க நடந்தா கீழே இருந்து மேல வரைக்கும் அவ்வளவு வலிக்கும். 90 வயசு மேல ஆயிடுச்சு. அப்ப அவர்கிட்ட சொல்றாங்க கம்ப்யூட்டர்னு ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க பாக்குற மாதிரி கம்ப்யூட்டர்னா இத்தனோண்டு இருக்காது. அன்னைக்கு 70களில் கம்ப்யூட்டர் அப்படின்னா ஒரு ரூம் ஃபுல்லா பெருசா இருக்கும். அதுகிட்ட போய் 4x4 அப்படின்னா ஒரு கார்டை கொடுக்கணும். அந்த கார்டு எங்கெங்கேயோ போய் உங்களுக்கு 16ன்னு வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெருசு இருக்கும் கம்ப்யூட்டர். பஞ்ச் கார்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். அந்த கம்ப்யூட்டரை முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டி, கிண்டியில் இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில வச்சிருக்காங்க. இவருக்கு ஒரே ஆர்வம், போய் பார்த்தே தீரணும் அப்படின்னு, எப்படியாச்சும் போய் பார்த்துடணும், இது என்ன புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்களாமா அப்படின்னு. போனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, கீழே இல்லை. ஐயா உங்களை ஏத்த முடியாதுங்கய்யா, வலிக்கும் பயங்கரமா அப்படின்றாங்க. பரவாயில்ல ஏத்து அப்படிங்கிற. ஏத்தி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போகும்போது வலி உயிர் போகுது. ஆனா மேல போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்னு கத்துக்கிட்டு அதை பற்றி அவ்வளவு சுவாகிச்சு பேசுறாரு. நாளைய உலகம் அப்படின்னு அவரோட ஒரு உரை இருக்கு. அதுல அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் வந்துருச்சு, மனிதர்கள் இனிமேல் வந்து அடிமாடு மாதிரி உழைக்க தேவையில்ல, இயந்திரங்கள் நம்மளுக்கான வேலையை பார்க்கும், நம்ம இதை விட உன்னதமான அறிவியல் உலகத்தை கட்டி அமைப்போம் அப்படின்றாரு. எப்ப? 1970கள்ல பேசுறாரு. அவர் தான் தந்தை பெரியார். 90 வயசுல ஒரு மனுஷன் லேட்டஸ்டா வந்த டெக்னாலஜி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லோரையும் அதை படிக்க வைக்கணும்னு சொல்றாரு இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு டிஜிட்டல் லிட்ரஸில தமிழ்நாடு முன்னணி மாநிலங்கள்ல ஒரு மாநிலமா இருக்கு. நான் இன்னொரு 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஆனா தமிழ்நாட்டோட பலம் இந்த சமூக நீதி அப்படிங்கிறது வந்து பொதுவாக இடஒதுக்கீடு. இவங்க ரெண்டு பேரும் அம்பேத்கர் பெரியார் நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்றத நிறுத்திடுவாங்க. இடஒதுக்கீடு வச்சுட்டு என்ன பண்றது? இடஒதுக்கீடு முக்கியமானது. இப்ப பீகார்லயும் இடஒதுக்கீடு இருக்கு, மத்திய பிரதேஷ்லயும் இடஒதுக்கீடு இருக்கு, நம்ம ஊர்லயும் இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா நம்ம ஊர் எப்படி வளர்ந்துருக்கு? இடஒதுக்கீடு அப்படின்னா காலேஜ் போனா இடஒதுக்கீடுல படிப்பீங்க, காலேஜ் முடிச்சா இடஒதுக்கீடுல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா காலேஜுக்கு போகணும்ல, காலேஜுக்கு போறதுக்கு பள்ளிக்கூடம் வேணும்ல. ஒரு கதை ஒண்ணு உண்டு. 4 சோம்பேறிங்க வந்து அப்பா காசுல வந்து தொழில் பண்ணாங்களாம். என்ன தொழில் வைக்கிறதுனா கார் ரிப்பேர் கம்பெனி வைக்கிறதுன்னு வச்சாங்களாம். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, கஸ்டமரே வரல. ஏன்னு கேட்டா 2வது ஃப்ளோர்ல வச்சிருந்தாங்களாம்.
எவனாச்சும் கார் ரிப்பேர் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு ரோட்ல ஓட்டுருக்கும்போது ரெண்டாவது போட பார்ப்பானா? அந்த மாதிரி நீ காலேஜ்ல வந்து 100% கூட ரிசர்வேஷன் வை, ஆனா படிக்கிறதுக்கு ஸ்கூலே இல்லைன்னா அவன் எப்படி காலேஜ் போவான்? அப்ப காலேஜ் கட்டுவது முதல்ல படி சமூக நீதி, சாரி ஸ்கூல் கட்டுவது முதல் படி சமூக நீதி. ஸ்கூல் கட்டிட்டீங்க, ஆனா அதுல குழந்தைங்க போய் படிக்கணும்ல. அப்ப குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு மருத்துவமனைகள் இருக்க வேண்டும். மருத்துவமனைகள் இருந்தா போதுமா? ஒரு ஊருக்கு ஒரு மருத்துவமனை இருந்தா போதுமா? போதாது. எல்லோரும் மருத்துவம் பெறுவதற்காக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு போறதுக்கு ரோடு போடணும். அப்ப இவ்வளவும் சேர்ந்ததுதான் சமூக நீதி. இது ஏன் தமிழ்நாட்டில் உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு தனித்துவமான ஒரு மரபு இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட இயக்கம் TM Nair, Thyagarayar அவர்கள் தலைமையில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பெரியார், அந்த திராவிட இயக்க மரபு. அதே வேளையில் சிங்காரவேலர் ஜீவா என்ற கம்யூனிஸ்ட் இயக்க பொது உடைமை இயக்க மரபு. அதே காலகட்டத்தில் தாத்தா ரெட்டமலை ஸ்ரீனிவாசன், MC ராஜா அவர்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம். இப்படி 3 முக்கியமான முற்போக்கு இயக்கங்கள், சமூக நீதி பேசும் இயக்கங்களும் ஒரு சேர பயணத்தை தான் தமிழ்நாட்டோட தனித்துவம். முரண்டிருப்போம், ஆனா மதவாதம், சாதியம் அப்படின்னா மூணும் ஒரே பக்கத்துல நின்று இவர்களை எதிர்த்து சமூக நீதியை பாதுகாக்கும். அப்ப இன்னைக்கு நான் தோற்றமும் உள்ளடக்கமும் அப்படின்னு என்ன சொல்லியிருந்தேன்னா, தோற்றத்துல சமூக நீதி என்னவாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த சமூக நீதியை பறிக்க துடிக்கும் அனைவரும் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வேற உக்திகளை கையாண்டாங்க, இன்னைக்கு என்ன மாதிரி உக்திகளை கையாளுறாங்க அப்படின்னு சொல்லலான்னு வந்தேன். அதுல சும்மா சுருக்கமா உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு நான் ஏன் உரையை முடிச்சுக்கிறேன். என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பேத்கர், பெரியார் இருவரும் எலியும் பூனையுமாக, இவர்களுக்கு ஒத்தே போகாது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லி தருவாங்க. ஆனால் அது எதற்கும் இரையாக கூடாது. ஏன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க பெரியார் வந்து பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதியை நீக்க சொல்லிவிட்டார், அம்பேத்கர் அப்படிலாம் சொல்லல, பெரியார் எல்லாரும் பூசாரி ஆகலாம் அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னாரு, அம்பேத்கர் அப்படியெல்லாம் சொல்லல அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை உங்கள்கிட்ட முன் வைப்பாங்க. ஆனா என்ன தெரியாதுன்னா, அம்பேத்கரின் வாழ்க்கையில நீங்க நிறைய பேர் இப்போ போன்லாம் வச்சிருக்கீங்க, கூகுள்லாம் பண்ணி பார்க்கலாம், போய் படிச்சு பாருங்க. அம்பேத்கரின் வாழ்க்கையில மிகச் சிறப்பான போராட்டம் அப்படிங்கிறது மகத் சத்தியாகிரகம். காந்தி அப்படின்னா தெரியும், உப்பு சத்தியாகிரகம் தெரியும்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும். காந்தினா உப்பு சத்தியாகிரகம் மாதிரி அம்பேத்கர்னா மகத் சத்தியாகிரகம். அந்த மகத் சத்தியாகிரகத்துல அவர் இரண்டாம் நாள் போட்ட தீர்மானத்துல மூன்றாம் தீர்மானம் சாதி பெயர்கள் பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடாது.
நான்காவது தீர்மானம், எல்லோரும் அர்ச்சகராக வேண்டும். அப்ப அம்பேத்கர் பெரியார் என்ன சொன்னாரோ அதையே தான் வட மாநிலங்களில் பேசிக் கொண்டிருந்தார். அப்ப அம்பேத்கர் வேற பெரியார் வேற இல்லை. இன்னைக்கு நீங்க ஜாதி பேர் பின்னாடி போடாதது உங்களுக்கு வந்து அசாதாரணமா தெரியலாம், ரொம்ப சாதாரணமா தெரியலாம். ஆனா வட மாநிலங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய தாக்கம் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க வந்து நிறைய பேர் பேர் கேட்டிருப்பீங்க, சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க, கரெக்டா? பகத்சிங் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. பெரும் பெரும் தலைவர்கள் எல்லா பேரையும் வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம முதல்வர் ஐயாவே பாருங்க, ரஷ்யாவில் ஆண்ட ஒரு ஒப்பற்ற புரட்சியாளரின் பெயரை ஸ்டாலின் அப்படின்னு வைக்க முடிஞ்சிருக்கு. சாதியத்தை தாண்டி பெரியார் பேருக்கு பின்னாடி சாதிய பேர் போட வேண்டாம் என்று தடைகளை நீக்கியவுடன் தமிழ் மக்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை புரட்சியாளர்களின் பெயரையும் தங்கள் பெயராக சூட்டிக்கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அதனால்தான் இன்னைக்கும் தமிழ்நாடு அத்தனை முற்போக்காளர்களையும் அவங்க வந்து ஆப்பிரிக்கால இருந்தாலும் சரி அமெரிக்கால இருந்தாலும் சரி கொண்டாட முடிகிறது. அப்ப இந்த தாக்கமெல்லாம் உங்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தலைவர்கள் உலகத்தில் இருக்கும் எல்லா முற்போக்கு தலைவர்களையும் உள்வாங்கி அவர்களின் திட்டங்களையும் அவர்களின் கொள்கைகளையும் இங்கே நடைமுறைப்படுத்தியதால் தான் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தமிழ் பெண்கள் தான் அதிக PhD படிக்கும் மாணவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்பயும் அம்பேத்கர் பெரியார் நமக்கு காட்டிய வழி, திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம், அம்பேத்கர் இயக்கம் காட்டும் வழியில் பயணிப்போம். நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்து எப்படி வந்திருக்கோம், அடுத்த 100 வருஷத்தில் பெரியார் கண்ட மாதிரி நாளைய உலகத்தை அறிவியல் பூர்வமாக உடல் உழைப்பு வேலைகள் அத்தனையும் ரோபோட்டுகளும் ஏஐகளும் செய்யும் போது நாம் அடுத்த கட்ட அறிவியல் வேலைகளை செய்து கொண்டிருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.